இன்றைக்கி நம்ம தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அப்படியே பார்க்கலாம். தண்ணி ஏன் நிற்கிதுன்னாக்கா துணி துவைச்சேன், அதனால் தண்ணி நிற்கிது. இன்றைக்கி பேபி செம்பருத்தியில் பாருங்கள் எத்தனை பூக்கள், எண்ணவே முடியாது, அவ்வளோ இருக்குது. காஷ்மீர் ரோஸ், மினி ஆரஞ்சிலே பழுத்துட்ருக்காங்க. பறிச்சிக்கலாம் வேணும்னா ஜூஸ் போடுறதுக்கு. பாருங்கள் பழுத்துருச்சு. ஸ்வீட் லெமன்லேயும் பழுத்துட்ருக்கு. அத்திப்பழம் போன அறுவடைக்கு ஒன்று பறித்தேன் பாருங்கள், பழுத்து கீழே விழுந்துருச்சு. இங்கே வச்ச டேபிள் ரோஸ் எல்லாம் நல்லா தழைஞ்சிருச்சு. இந்த செவ்வந்தி எல்லாம் கொண்டாந்து ஒரு பக்கமாக வச்சுட்டேங்க. ஏன்னாக்கா மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு, கையில் தான் துவைச்சேன், அதனால் இங்கே கொண்டாந்து வச்சுருக்கு.
என் ஷர்ட்
டேபிள் ரோஸ், மஞ்சள் கலர் செம்பருத்தி. நேற்று கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க மஞ்சள் கலர் செம்பருத்தி காட்டுங்கன்ட்டு. இங்கே பாருங்கள் நிறைய பூத்துருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பாய்.
ಹಬ್ಬ ಹಬ್ಬ ಕೂಡ್ತೀನಿ.